திரைப்படத்துறைக்கும் தணிக்கை குழுவிற்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் சட்ட ரீதியான விவாதங்களாக மாறுவது ஒன்றும் புதியதல்ல. ஒரு படைப்பின் கருத்து சுதந்திரத்திற்கும் தணிக்கை விதிமுறைகளுக்கும் இடையே நிலவும் இந்த மெல்லிய கோடு அவ்வப்போது நீதிமன்றத்தின் தலையீட்டை நாடுகின்றது. அந்த வகையில் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சான்றிதழ் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள முட்டுக்கட்டையும் அதைத் தொடர்ந்து எடுக்கப்பட்டுள்ள சட்ட நடவடிக்கைகளும் தற்போது முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளன. இது ஒரு தனிப்பட்ட படத்திற்கான போராட்டமாக மட்டுமல்லாமல் தணிக்கை விதிமுறைகளின் வெளிப்படைத்தன்மை குறித்த விதமாகவும் பார்க்கப்படுகிறது. ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் வரும் ஜனவரி 9ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. படத்தின் கதைக்களம் அல்லது வசனங்கள் தணிக்கை குழுவினால் கேள்விக்குள்ளாக்கப்பட்டு அது தற்போது நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டியுள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு தான் நீதிமன்றத்தின் விசாரணை தொடங்க உள்ளது. இதன் காரணமாக அன்றைய தினம் அதிகாலை அல்லது காலை 9 மணி காட்சிகளுக்கும் வாய்ப்பே இல்லை என்பது உறுதியாகியுள்ளது. வழக்கமாக பெரிய நடிகர்களின் சட்ட போராட்டம் ரசிகர்களின் உற்சாகத்தை சற்றே முடக்கியுள்ளது. வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்படும் நேரத்தை பொறுத்தே அதிகாரப்பூர்வ ரிலீஸ் தேதி முடிவாகும். ஒருவேளை தீர்ப்பு படக்குழுவிற்கு சாதகமாக அமைந்தால் அன்றைய தினமே சென்சார் சான்றிதழ் கிடைக்க வாய்ப்புள்ளது. அவ்வாறு நடந்தால் அன்றைய தினமே பிற்பகலில் அல்லது மாலையில் படம் வெளியிடக்கூடும். தாமதத்திற்கான வாய்ப்புகள். ஒருவேளை தணிக்கை குழுவினர் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய திட்டமிட்டால் படத்தின் வெளியீடு மேலும் சில நாட்களோ அல்லது வாரங்களோ தள்ளி போகக்கூடும். இது சினிமா அரசியலில் படக்குழுவிற்கு வழங்கப்படும் பெரும் நெருக்கடியாகவே கருதப்படுகிறது. எந்த ஒரு படைப்பும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு திரைக்கு வருவதே ஆரோக்கியமான திரையுலகிற்கு அழகாகும். ஜனநாயகன் திரைப்பட விவகாரத்தில் தணிக்கை குழுவின் விதிகள் மற்றும் படைப்பாளியின் உரிமைகள் ஆகிய இரண்டையும் சீர்தூக்கி பார்த்து நீதிமன்றம் தனது தீர்ப்பை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டத்தின் நடைமுறைகள் ஒருபுறம் இருந்தாலும் ஒரு கலைப்படைப்பு தகுந்த நேரத்தில் மக்களை சென்றடைய வேண்டும் என்பதை நடுநிலையாளர்களின் கருத்தாக உள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி வெளியாகும் தீர்ப்பு இந்த படத்தின் எதிர்காலத்தை தெளிவுபடுத்துவதோடு நடிகர்களும் விஜய்க்கு ஆதரவாக தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். தமிழ் சினிமா ஆபத்தில் இருக்கிறது என்று கவலை தெரிவித்துள்ள அவர், விஜய் சார் வலிமையாக இருங்கள், கொரோனா காலகட்டத்தில் சரிந்திருந்த தமிழ் சினிமாவை மீட்டெடுத்தவர் நீங்கள், இந்த படமும் வெளியாகும் நாள் அன்றுதான் எங்களுக்கு திருவிழா என உருக்கமாக பதிவிட்டுள்ளார். தற்போதைய சூழ்நிலையை பற்றி குறிப்பிட்டுள்ள அவர், இப்போது நடப்பதை பார்த்தால் இந்த ஜனநாயகன் படம் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான ஒரு முன்னோட்டமாகவே ஊக்கமளித்துள்ளார். இவர்களும் விஜய்க்கு தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக சனம் ஷெட்டி வா தல நாங்க இருக்கோம் என உற்சாகப்படுத்தியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.